கடினமாக உழைத்து பணம் சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த பணம் நமக்காக வேலை செய்கிறதா? இல்லை. வங்கி கணக்கில் தூங்கிக் கொண்டே இருக்கிறதா? கடினமாக உழைக்காதே, பணத்தை உழைக்க வை. சரி, ஒரு கேள்வி நண்பர்களே. இன்று ஃப்ரம் now 5 வருடங்கள் கழித்து நீங்கள் இன்னும் அதே ஸ்டெப் தான் இருப்பீங்களா? அதே சம்பளத்துக்கா? அதே ஃபைனான்சியல் டென்ஷன்? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் டிஆர்பி. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும், நம்புங்கள். நீங்கள் இப்போது என்ன நினைக்கிறீர்கள் தெரியுமா? இவர் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரா? இல்லை நண்பர்களே, நான் சொல்லுவது இதைவிட பெரியது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களின் கனவுகளை நனவாக்க, அவர்களின் பணத்தை பணமாக்க உழைப்பதற்காகவா? இல்லை இன்று முதல் உங்கள் சொந்த கனவுகளை நனவாக்க உங்கள் பணத்தை உங்களுக்காக உழைக்க வைக்கப் போகிறீர்கள்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ராஜா மாதம் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. 10 வருஷமா வேலை பண்ணினார். ஆனா இன்னைக்கு வங்கி இருப்பு ஜீரோ. ஏன் தெரியுமா? அவர் பணத்தை உழைக்க வைக்கல. இப்போ நம்மோட கோலை நம்ம பணத்தை உழைக்க வைக்கணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றுவீர்கள் என்று முதலில் நம்புங்கள். பிரச்சனை மற்றும் வாக்குறுதி. எல்லோரும் பணத்தை பற்றி பேசுவார்கள். ஆனால் பணத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என்பதை யாரும் சொல்ல மாட்டார்கள். இதன் விளைவு என்ன? சம்பளம் வந்ததும் எல்லாம் கண்ணீர் துளிகள் ஆக மாறிவிடும். எமி, கடன், செலவுகள் என்ற ஒரு நெவர் எண்டிங் சைக்கிள். ஏன் வேலை செய்கிறோம், எதற்காக வேலை செய்கிறோம் என்ற கேள்விக்கு பதிலில்லாத நிலை. இன்று இந்த சங்கிலிகளை உடைக்கப் போகிறோம். நான் உங்களுக்கு 3 தங்க விதிகள் சொல்லப் போகிறேன். இந்த 3 விதிகளை பின்பற்றினால், முதல், பணம் உங்களுக்காக உழைக்கும். இரண்டாவது, நீங்கள் சொந்தமாக ஒரு வங்கியாக மாறுவீர்கள். மூன்றாவது, உங்கள் குடும்பத்தின் ஃபினான்ஷியல் ஃபியூச்சர் பாதுகாப்பானதாக மாறும். பார்ட் 1, மனப்பான்மை மாற்றம். Mind set. 1, Employee mindset vs investor mindset. ஊழியர் மனப்பான்மை vs முதலீட்டாளர் மனப்பான்மை. ஊழியர் மனப்பான்மை: நேரம் ஷிஷ் பணம். நீங்கள் உழைத்த அளவுக்கே பணம் கிடைக்கும். உழைப்பு நிறுத்தினால் பணம் வருவதும் நிற்கும். இது ஒரு வரையறுக்கப்பட்ட வளம். முதலீட்டாளர் மனப்பான்மை: பணம் ஷஷ் மேலும் பணம். நீங்கள் சம்பாதித்த பணத்தை மேலும் பணம் சம்பாதிக்க பயன்படுத்துவீர்கள். உங்கள் பணம் உங்களுக்காக 24 மணி நேரமும் 7 நாட்களும் உழைக்கும். இது ஒரு வளரக்கூடிய அனந்தமான வளம். எடுத்துக்காட்டு: ஒரு ஊழியர் ஒரு கட்டிடத்தை கட்டுகிறார், அதற்கு சம்பளம் வாங்குகிறார். முதலீட்டாளர் அந்த கட்டிடத்தில் பங்கு வாங்குகிறார், அதன் வாடகை மற்றும் மதிப்பு அதிகரிப்பிலிருந்து வருமானம் பெறுகிறார்.
2. Active income versus passive income. செயலில் வருமானம் versus செயலற்ற வருமானம். Active income, செயலில் வருமானம். நீங்கள் நேரடியாக உழைத்தால்தான் கிடைக்கும் வருமானம். எக்ஸாம்பிள், சம்பளம், ஒட்டல் கடை வருமானம். இது ரொட்டி தின்னும் வழி. passive income, செயலற்ற வருமானம். ஆரம்பத்தில் ஒரு முயற்சி எடுத்துவிட்டால் அது தொடர்ந்து தானாகவே வருமானத்தை தரும். எக்ஸாம்பிள், வாடகை வருமானம், பங்குகளில் ஈவுத்தொகை, புஸ்தக ராயல்டி, ஒரு யூடியூப் சேனலில் இருந்து வரும் வருமானம். இது ரொட்டி விற்கும் மெஷின் வாங்கும் வழி. நமது குறிக்கோள் Active Income ஐ passive income ஆக மாற்றுவது. மூன்றாவது, பணத்தை ஒரு கருவியாக பார்ப்பது எப்படி? பணம் ஒரு குறிக்கோளற்ற இலக்கு அல்ல. எனக்கு லட்சம் ரூபாய் வேண்டும். இது தவறு. பணம் என்பது உங்கள் கனவுகள் மற்றும் குறிக்கோள்களை அடைய ஒரு கருவி. நான் ஒரு வீடு வாங்க வேண்டும். எனது குழந்தையை வெளிநாட்டில் படிக்க அனுப்ப வேண்டும். இதுதான் சரி. பணத்தை ஒரு விதை போல நினைத்து பாருங்கள். அதை நன்றாக நடுவதே முதலீடு. அது மரமாக வளர்ந்து கனிகளை தரும். அந்த கனிகளே உங்கள் passive income. உழைப்பால் பணம் வரும், ஆனா முதலீட்டால் செல்வம் வரும். பார்ட் 2, அடிப்படை கட்டமைப்பு, ஃபவுண்டேஷன். 1. பட்ஜெட்டிங். சம்பளம் வந்தால் முதலில் செய்ய வேண்டிய முதல் படி. இது பணத்தை கட்டுப்படுத்தும் கருவி அல்ல, பணத்தை திட்டமிடும் கருவி. 50% நீட்ஸ், தேவைகள். வீடு வாடகை, சாப்பாடு, பில்ஸ், இஎம்ஐ. 30% வாண்ட்ஸ், விருப்பங்கள். சினிமா, வெளியில் சாப்பாடு, ஷாப்பிங். 20% இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீடு. இந்த பகுதிதான் உங்கள் எதிர்காலத்தை கட்டியெழுப்பப் போகிறது. சம்பளம் வந்ததும் முதலில் இந்த 20%-த்தை முதலீட்டிற்கு ஒதுக்குங்கள். இதுவே முதலீட்டாளரின் கோல்டன் ரூல். இரண்டாவது, அவசர நிதியம். வாழ்க்கையின் காப்பீடு. இது இல்லாமல் முதலீடு இல்லை. என்னது? எதிர்பாராத சூழ்நிலைகளுக்கான விபத்து, வேலை இழப்பு, திடீர் மருத்துவ செலவு. 6 முதல் 12 மாத. எங்கே வைக்க வேண்டும்? எளிதில் அணுகக்கூடிய இடத்தில் சேமிப்பு கணக்கு அல்லது திரவ நிதியம். இதன் ரிட்டர்னை பார்ப்பது not our கோல். பாதுகாப்பே அவர் கோல். ஏன்? எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லை என்றால் எதிர்பாராத செலவுக்காக உங்கள் முதலீடுகளை, பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கையாள வேண்டிய கட்டாயம் வரும். அது ஃபைனான்சியல் பிளானை சீர்குலைக்கும். மூன்றாவது, கடன் மேலாண்மை. கடன் ஒரு கருவி. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும்? நல்ல கடன், குட் டெப்ட். மதிப்பு வளரும் சொத்துக்களை வாங்க பயன்படும் கடன். ஏகா, வீடு வாங்க ஹோம் லோன், வணிகம் தொடங்க லோன். இது வெல்த் ப்ரிசர்வேஷனுக்கு உதவும்.
கெட்ட கடன், பேட் டெப்ட். மதிப்பு குறையும் பொருட்களை வாங்க பயன்படும் கடன். ஏகா கிரெடிட் கார்டு கடனில் டிவி, சுமை தாங்காத இஎம்ஐக்கு கார். இது வெல்த் டெஸ்ட்ரக்ஷனுக்கு உதவும். ரூல்: பேட் டெப்டை முதலில் அடைத்து குட் டெப்டை திட்டமிட்டு எடுக்கவும். பார்ட் 3, பணத்தை உழைக்க வைக்கும் வழிகள், வெல்த் பில்டிங். 1. முதலீட்டின் அடிப்படைகள். பங்குச் சந்தை, ஸ்டாக் மார்க்கெட். நிறுவனங்களில் பங்கு வாங்குவது. நீண்ட காலத்திற்கு வைத்திருக்கும் போது சிறப்பாக வேலை செய்யும். அதிக வருமானம், அதிக ஆபத்து. Mutual funds, mutual funds. நிபுணர்கள் பலரின் பணத்தை சேர்த்து பல நிறுவனங்களில் முதலீடு செய்வது. diversification, ஆபத்தை பரப்புதல் உள்ளது. SIP மூலம் சிறு தொகையில் தொடங்கலாம். FD டாக் RD, வங்கிகளில் செய்யும் முதலீடு. ஃபிக்ஸ் வட்டி, ஆபத்து குறைவு, வருமானமும் குறைவு. இன்ஃப்ளேஷனை வீழ்த்த முடியாது. கிரிப்டோ கரன்சி. மிகவும் ஆபத்தான, அதிக ஏற்ற இறக்கமுள்ள சந்தை. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் 5%க்கு மேல் போகக்கூடாது. ஆரம்பிக்கும் நபர்களுக்கு not recommended. இரண்டாவது, சிறு தொகை முதலீடு. மாதம் 500 ரூபாயிலிருந்து எப்படி தொடங்குவது? SIP, systematic investment plan என்பதே பதில். ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஃபிக்ஸ்டு தேதியில் ஃபிக்ஸ்டு தொகையை ஆட்டோ டெபிட்டாக முதலீடு செய்வது. சக்தி, கூட்டு வட்டியின் சக்தி, பவர் ஆஃப் காம்பவுண்டிங். சிறு தொகை, நீண்ட காலம், தொடர்ந்த முதலீடு ஷூ பெரும் சொத்து. எடுத்துக்காட்டு: மாதம் 1000 ரூபாய், 15% சராசரி வருமானம், 25 ஆண்டுகள் ஷான் 25 லட்சம் ரூபாய். மூன்றாவது, நீண்டகால திட்டமிடல். ஒவ்வொரு கோலுக்கும் தனி திட்டம். திருமணம், 2 முதல் 3 ஆண்டுகள் வரை. குறைந்த ஆபத்து முதலீடுகள், டெப்ட் ஃபண்ட்ஸ், FD. குழந்தை கல்வி, 15 முதல் 18 ஆண்டுகள் வரை இலக்கு. அதிக வளர்ச்சி கொண்ட முதலீடுகள், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ரிட்டையர்மெண்ட், 20 முதல் 30 ஆண்டுகள் வரை இலக்கு. இது உங்கள் மிகப்பெரிய நிதி இலக்கு. எக்விட்டியில் ஹெவி அலோகேஷன். பார்ட் 4, தவறுகள் மற்றும் சவால்கள், pitfalls and challenges. 1. Get rich quick திட்டங்களில் விழாதீர்கள். 24 மணி நேரத்தில் பணம் இரட்டிப்பு, ட்ரேடிங் சீக்ரெட்ஸ் போன்ற வாக்குறுதிகள் எப்போதும் ஸ்கேம். ரூல்: ஒரு டீல் மிகவும் நன்றாக இருந்தால் அது உண்மையாக இருக்க முடியாது. If it's too good to be true, it is probably not true. இரண்டாவது, பொறுமையை கைவிடாதீர்கள். முதலீடு என்பது ஒரு marathon. Stock market crash, recession என்பது சாதாரணம். அப்போது பேனிக் அடைந்து முதலீடுகளை விற்கக்கூடாது.
நீண்ட காலத்திற்கு வைத்திருக்கும் போதுதான் சிறப்பான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். மூன்றாவது, தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வது எப்படி? சிறிய தொகையில் தொடங்கி தவறுகளை செய்து கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நல்ல முதலீட்டாளரின் பின்னணியிலும் தவறுகளின் ஒரு வரலாறு உள்ளது. பார்ட் 5, முடிவுரை மற்றும் அடுத்த எடுத்துக்காட்டுகள். சுருக்கம்: mindset, budget, emergency fund, debt management, SIP through mutual funds, long term goals. Action plan. 1. இன்றே உங்கள் செலவுகளை ட்ராக் செய்ய தொடங்குங்கள். இரண்டாவது, அவசர கால நிதியத்திற்கு டார்கெட் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியை மாதம் 500 ரூபாயிலிருந்தும் தொடங்குங்கள். உங்கள் ஃபைனான்சியல் ஜேர்னியில் நான் உங்களோடு தான் இருக்கிறேன். நண்பர்களே, இன்று நாம் பகிர்ந்து கொண்ட இந்த அரிய நாலேஜ் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஆனால் knowledge without action is useless. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள். இது எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் அனைவரும் இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷனின் பலனை பெற வேண்டும். காமெண்ட் பண்ணுங்க, இன்று முதல் என் பணத்தை உழைக்க வைக்க ஆரம்பிக்கிறேன். என் பணம் இனி தூங்காது. இந்த ஒரு வாக்குறுதி உங்கள் பயணத்தை துவக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டுங்கள். உங்கள் பணப்பயணத்திற்கு தேவையான கைடன்ஸை தரும் நிதி பற்றிய இன்னும் ஏராளமான யூஸ்ஃபுல் வீடியோஸ் வரப்போகிறது. நன்றி நண்பர்களே, உங்கள் நிதி சுதந்திர பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.